ஜி வணக்கம்.
சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா? ஃபோன் பண்ணிருந்தீங்க.
ஆமா, அந்த அந்த மாதிரி இந்த ஒரு நடிகை பேசியிருந்தாங்க, அவங்க பேர் கூட மறந்து போச்சு. அவங்க பேர் என்ன? ஓவியா.
ஆமாம், ஓவியா.
அவங்க என்ன ஒரு மோடியெல்லாம் பத்தி பேசுறாங்க. இந்த நாட்டுக்கு பிரதமர் நூத்தி முப்பது கோடி மக்கள்கிட்ட வச்சு வைக்கிறவர் இந்தியாவில். நான் போனா கூட நான் எந்த ஸ்டேட்டுக்கு வேணாலும், காஷ்மீர் போகலாம், பீகார் போகலாம், பெங்கால் போகலாம், எந்த நாட்டுக்கு போகலாம், என்னவே கேட்க முடியாது. ஒரு மோடி எப்படி கேட்க முடியும்? என்னமோ நாலு பேர்த்துக்கு பால நாலு பேர்த்துக்கு தெரிஞ்ச நாலு பேர்த்துக்கு லைக் போட்டு அந்த மாதிரி எல்லாம் வந்து இரிட்டேட்டா பேசுறது ரொம்ப ரொம்ப இதா இருக்குது. நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. ஒரு மோடி கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு மேல வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நிறைய செஞ்சிட்டு இருக்கிறாரு.
ம்.
இது என்னமோ ஒரு குப்பை எல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருந்தா ஒரு குப்பையை வேணா மதிப்பானா? இந்த மூஞ்ச கூட எங்க வில்லேஜ்ல உள்ள நாலு பேர்த்துக்கு கூட இது யாருன்னே தெரியாது.
இல்லை, எவ்வளோ எவ்வளோ ஒரு ஆணவம் பற்றியெல்லாம் கைக்கூலிகள் தானே அதெல்லாம்.
அப்புறம் எவ்வளவு டாக்ஸ், இதெல்லாம் டாக்ஸுங்க. இதெல்லாம் வந்து அமௌண்ட் கொடுக்குற சில எச்ச எச்ச அமௌண்ட்டுக்கு வந்து பேசுற டயலாக் இதெல்லாம் கமலஹாசன் பண்ண வேலை.
ஆ ம் ம் ம்
இந்த பிக் பாஸ்னு ஒண்ணு கொண்டு வந்து மறுபடியும் இந்த மாதிரி போன போன நடிகையெல்லாம் பேக் பண்ணி அனுப்பிவிட்ட நடிகையெல்லாம் மறுபடியும் ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துட்டான். அதான் பிரச்சனை. ஒரு ஃபேமஸ் கொண்டு வந்துட்டான். அதான் ரொம்ப ராங்கா போய்கிட்டு இருக்காங்களாம். அது மூலம் கல்யாண ராமெல்லாம் என்ன சொன்னாரு? அப்புறம் இவெல்லாம் பேசலையா?
ம்
லாசர் பேர்னா பேர் கூட வர மாட்டேங்குது.
ம்
அவன் பேர்னா லாசு ஜடா.
லாசரஸ், மோகன்சி லாசரஸா?
அவன் இந்த ஜெகத் கஸ்பர் அவன்லாம் வந்து சும்மா பொறுக்கி திடுறவங்க. இப்ப நம்ம ஊர்ல கூட சைல்டு பிளான் இருக்குங்க. நம்ம ஊர்ல நைனாமலை அடிவாரத்துல சைல்டு பிளான் ஒன்று ஒரு ஸ்கூல் இருக்கு.
என்ன ஜி? சரி.
அது வந்து பாத்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ் ஸ்கூல் தான்.
ம்.
அது வந்து ஒரு ட்ரஸ்ட் ஸ்கூல் தான். ஃபாரின்ல இருந்து அந்த மாதிரி என்ஜிஓ பணம் வர்றது தான்.
ம்.
ஆனா இவன் வந்து என்னன்னா அதுக்கு வந்து யூகேஜிக்கு எல்கேஜிக்கு வந்து twenty four thousand five hundred வாங்குறான்.
ம்.
Twenty four thousand five hundred thousand வாங்குறான். நான் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறான் யூகேஜிக்கே வந்து வாங்குறான். இதெல்லாம் வந்து அந்த அந்த ஸ்கூலில் படிச்சு கொடுக்க டீச்சர்ஸ்லாம் வந்து பணத்தை வாங்கிட்டு போறாங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அதுங்கெல்லாம் காலேஜ் கூட சரியா முடிக்கல.
ஐயய்ய.
காலேஜ் கூட முடிக்கல. திண்டுக்கல்ல அவனுக்கு காலேஜ் இருக்குங்க. இப்போ சண்டே கிளாஸ் வச்சு அவன் அவன் எப்படி சம்பாதிக்கணும்னா சண்டே கிளாஸ் வச்சு.
ஆ.
சண்டே கிளாஸ் எப்படின்னா ஒரு வில்லேஜ்ல போய் என்டர் ஆகுறதுங்க.
ம்.
அவங்களுக்குள்ள ஒரு டீமு ஒரு ஒரு டீம் வச்சு ஒரு ப்ராப்பர்ட்டி பண்ணிக்கிறது.
ம்.
அந்தந்த அந்தந்த டீமை அந்தந்த அந்த அந்த கிராமத்துக்கு அனுப்பிட்டு இந்த மாதிரி சின்ன பசங்களை, எனக்கு கூட அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ம். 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 ம்.
நான் கூட போயிருக்கேன் நான் கூட போயிருக்கேன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு.
ம்.
அது வந்து பேசுவானுங்க. ஒரு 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 டென் வீக் வருவானுங்க. சண்டே சண்டே வீக் வருவானுங்க. எவரி எவனி ஆஃப்டர்நூன் வருவானுங்க.
ம்.
லஞ்ச் டேத்துக்கு வருவானுங்க. லஞ்ச் முடிஞ்சாலும் வருவானுங்க. ஒரு மூணு மணிக்கு மேலே வருவானுங்க.
ம்.
மூணு மணிக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் டீச்சிங் பண்ணுவானுங்க. ஏசு இப்படி பிறந்தாரு, இப்படி சிறையில் அடைக்கப்பட்டாரு அப்படின்னு சொல்லி இப்படியே வந்து ஒரு டென் டேஸ் வருவானுங்க.
ம். ம்.
சண்டே சண்டே டென் டேஸ் வந்து கடைசியில் என்ட்ராகும் போது ஒரு போட்டோ எடுத்துருவானுங்க.
ம். ம்.
நம்மகிட்ட இருக்கிற விபூதி அப்புறம் இந்த சந்தன போட்டு இதெல்லாம் அழிச்சு கேன்சல் பண்ணி விட்டு போட்டோ எடுத்துட்டு போயிடுவானுங்க.
ஆ.
அப்போ ரெண்டு நாள் தொடர்ச்சி வருவானுங்க சண்டே சண்டே வந்து.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தி நாங்கள் போய் கேட்டோம்னா இல்லை இல்லைன்றுவானுங்க. இவனுக்கு இதே தான் வேலை, மாத்த போற போறதான் வேலை.
சரி.
அவனுங்களெல்லாம் ஒண்ணுமே செய்யல. ஆனா கல்யாண ராமஜி சொன்னதுக்கு மட்டும் தப்பா சொல்றாங்க. சரி, அவர் தப்பா சொன்னாதான் இருக்கட்டும். அப்புறம் இவனுங்களாம் சொல்றாங்க, இவனுங்க ஏன் உள்ள போடல?
ம். ம்.
அதுதான் கேட்கிறேன். அப்ப என்ன காரணம்?
ம்.
என்ன ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்வு வந்தனால டிஎன்பிஎஸ்சி தேர்வு வந்து சம்பந்தமே இல்லாம கொஸ்டின் போட்டிருக்கிறேன். ஆன்சர் யார் வேணா ஆன்சர் எழுதுறாங்க.
ம். ம்.
ஆன்சர் ஆன்சர் வேணா யார் ஆன்சர் யார் வேணா பண்ணலாம்.
ம்.
அந்த கேட்குற கொஸ்டினை டென்த்து படிக்க டென்த்து படிக்கிற பசங்க கூட ஆன்சர் பண்ணலாம்.
ம். சரி.
அவ்வளோ கேவல கேவலமான கேள்வி கேட்குறானுங்க. ரொம்ப ஈஸியான கேள்வியாக கேட்குறாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் போறவனுக்கு எந்த மாதிரி கேள்வி கேட்குறான்?
ம்.
அதுக்கும் ஒரு கொஸ்டின் கேட்கணுமா இல்லையா? இப்படி கேள்வி கேட்டாங்கன்னா எப்படிங்க என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்க பாருங்க. எந்த நாடுல என்ன நிலைமை போயிட்டு இருக்குது?
களி முத்திட்டு.
இந்த கல்யாண ராமஜி களி முத்திருச்சு.
ம்.
இது ரொம்ப வந்து ஓவரா போயிட்டு இருக்குங்க. இது வந்து இதுக்கு வந்து ஒரு ஈடு கட்டினா தான் இதுக்கு வந்து வேலை ஆகும்.
ம். ம்.
ஒரு இந்துக்களை ஒரு ஜன தர்ம தர்மத்தை பத்தி எல்லாம் நாம இப்ப இந்துக்களை யாராவது ஒரு முஸ்லீமை பத்தி பேசுறோமா, கிறிஸ்தவனை பத்தி பேசுறோமா?
ம்.
ஒண்ணும் கிடையாது. யாரு என்னமோ சொல்லிட்டு போறா, நம்ம ஆளே பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப எதுக்கு வேலை தூக்குறீங்க?
ம். ம். ம்.
சத்தியமா சொல்றேன், திமுக வந்துச்சுன்னு சொன்னா டென் இயர்ஸ் கோ பேக் தான்.
ம்.
டென் இயர்ஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, ஃபிஃப்டீன் இயர்ஸ் கோ பேக் தான். அது வந்து நான் கேரண்டியா, ஆமா நான் வாரண்டியா சொல்லுவேன்.
அப்ப மோ- மோ-
கே வாரண்டியிலேயே கேரண்டியா சொல்லுவாங்க.
இப்ப இவங்க அப்ப இவங்க மோடிக்கு கோபேக் சொல்லல,
நான் என்ன இவங்க என்ன
தமிழ்நாட்டு மக்களுக்கு கோபேக் சொல்லியிருக்காங்க.
பாருங்க, ஒரு பாகிஸ்தான் நாய் பேசுறதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறானுங்க. இந்த சட்ட திருத்தத்தை பண்றது பண்ணும் போது வந்து பண்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அது எவ்வளவு தீவிரவாதம் நடந்துச்சு, எத்தனை பேர் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க தெரியுமா?
ம்.
எத்தனை அப்பாவி மக்கள் க்ளோஸ் ஆகுனாங்க. அதெல்லாம் வந்து சரி கட்டி இப்ப அங்க வந்து எல்லா பிள்ளைகளும் படிக்குதுங்க, முன்னேறுதுங்க.
ம்.
அங்க ஃபேக்டரி கட்டுறது இடம் இருக்குதுங்க. அங்க வேலை வாய்ப்பு இல்லாம இருந்தா பஞ்சத்துல இருந்தாங்க, சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
இன்னைக்கு நல்ல வசதியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க போய் நம்ம பிசினஸ் பண்ணலாம். முன்னா பிசினஸ் பண்ண முடியாது, இப்ப போய் நம்ம பிசினஸ் பண்ணலாம்.
ம்.
நம்ம வந்து அங்க ஒர்க்கர்ஸா தான் இருக்க முடியும், ஒரு லேபர்ஸா ஒரு ஸ்டாஃபா தான் அங்க ஒர்க் பண்ண முடியும். இப்ப அப்படி இல்லை, இப்ப நம்ம ஒரு பிசினஸ் மேன் ஆகலாம்.
நம்ம போய் ஒரு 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 பத்து பேர் பத்து ஸ்டாப் டென் ஸ்டாப் இருக்குன்னா கூட ஒரு கார்பரேட் நிறுவனம் மாதிரி ஒரு பத்து ஸ்டாப் வச்சு அங்கே ஒர்க் பண்ணலாம். அந்த அளவுக்கு பிஸ்னஸ் அந்த அளவுக்கு கொண்டாந்துருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது.
சரி.
இவனுங்க வந்துக்கிட்டு பாகிஸ்தானுக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டா அது என்ன ஒரு அர்த்தம்? பாகிஸ்தான் என்ன எச்சால பொறுக்கி தர்றேன் நாயி. ஒரு ராஜராஜ சோழனை பத்தி போடலாம், ஒரு பாண்டிய மன்னரை போய் போடலாம், இதெல்லாம் படிக்க சொல்லலாம்.
ம்
வந்து இந்த இவன் பேர் என்ன, திப்பு சுல்தானா?
ம்
திப்பு சுல்தான் திப்பு சுல்தானுங்க யாருங்க அவன்? ரொம்ப மோசமானவங்க.
அப்படியா? எனக்கு தெரியல.
சித்திரதுர்கா சித்திரதுர்காவில போய் கேட்டு பாருங்க.
ம்
சித்திரதுர்காவில கர்நாடகா சித்திரதுர்கா அடிச்சே போடுவானுங்க நாயக்கர் சமுதாயம்லாம்.
அப்படியா? ஆஹா.
நாயக்கர் நாயக்கர் சமுதாயம் இந்த கவுடர் சமுதாயம் அடிச்சு போடுவானுங்க. அவ்வளவு இது பண்ணான். அங்க உலக பொம்பளை அடிச்சு விரட்டினானுங்க அவனை, அந்த நாயை.
ஓ அப்படியா?
இன்னைக்கு போனாங்கன்னா ஒரு திப்பு சுல்தானை பத்தி கொஞ்சம் அவனை பத்தி ப்ராட் பேசினா ஒரு பெருமை பேசினா போதும், எடுத்ததுமே ஸ்பாட்லயே பஞ்சு வச்சு விட்டுருவானுங்க.
ம். இங்கே இங்கே கொண்டாடுறாங்களே தமிழ்நாட்டில்.
எங்க போய் கொண்டாங்க? அவன் பய அவன்லாம் பொறுக்கி நம்ம நாட்டுல எச்சலை பொறுக்கி தெரிஞ்சவங்க. எச்சலை பொறுக்கணும் வந்து பொழைக்கிறவனுக்கு என்ன வேலை? வந்தோமா பொழைச்சோமா போனோமான்னு இருக்கும். எப்படி தெரியுமா இருக்கு, பிச்சை எடுத்தவன் வந்து இப்ப சொத்து கேட்கிற மாதிரி இருக்கு. இப்ப நான் உங்க வீட்டுல ஒருத்தர் நான் பிச்சை எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் வீட்டுல வந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன், அவனுக்கு பாதி இடம் அப்படின்ற மாதிரி இருக்குது.
அப்படியா? சரிதான், என்ன நடக்குன்னே தெரியல மொத்தத்தில்.
அயோத்தி ராமர் வந்து அது வந்து அயோத்தி அயோத்தி இடத்துல பிரச்சனை பண்ணானுங்களே, அது என்ன மசூதின்னு சொன்னானுங்க?
அதெல்லாம் அது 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 தீர்ப்பாயிட்டு அது பேசக்கூடாது நீ. அது தீ
அது தீர்ப்புல இல்ல, அப்படி இல்லைங்க. பாபர் மசூதிங்கிறது வந்து அவன் என்ன இங்க பொழைக்க வந்தவன் தானே.
ம். அதெல்லாம் சொன்னா இல்லை, அதெல்லாம் சொன்னேன்னு வைங்களேன் தெய்வ குத்தம் ஆயிரும்ன்றவாங்க.
அவன் உனக்கு
வேண்டாம், அதுக்கு வம்பு விடுங்க.
என்னங்க தெய்வ குத்தம் ஆயிரும்? உள்ள சொல்றாங்க, உள்ள சொல்ற அது எப்படி தெய்வ குத்தம் ஆகும்?
நீ இல்லை இல்லை நீங்கள் உள்ளது சொல்றீங்க, நீங்கள் உள்ள சொல்றீங்க.
உள்ள சொன்னா ஏன் குத்தம்?
ஆனால் நிறைய பேருக்கு இப்போ அரசாங்கத்துக்கு தெ
அது அப்படிங்க ஏற்றுக்க முடியும்? நம்ம வயிறு நம்ம வயிறு எரியுதுங்க. இதெல்லாம் சாவடியா இந்தியா நான் சாவடியா வர்றேன் போறவங்களாம் எடுத்துட்டு போறாங்கிறதுக்கு இதெல்லாம் சாவடியா குழப்பம் வச்சுட்டா போனா மடம் மடமுடாது இந்தியா மடம், நீ எவனாலும் உள்ள போட்டு வேணாம்.
ம் அப்படிதானே சொல்லுதாங்க. அதனால தானே ஏங்க அதான் அதனால தானே இந்து கடவுளெல்லாம் பிசாசு சாத்தான் சைத்தான்லாம் சொல்றாங்க. சாத்தான் கல் மண்ணுங்கிறாங்க.
இவனுங்க வந்ததே ரெண்டாயிரத்து
நீங்க சொன்னீங்கன்னா விடுவாங்களா?
எங்க ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஃபாரின் சொல்லிட்டு போயிட்டான்.
ம்.
ராஜராஜன் சோழன் கட்டினதை வந்து உலகத்துல எவனாலே கட்ட முடியாது, ஃபாரின்காரனே வந்து சொல்லிட்டு போயிட்டான்.
அவனுக்கு கூட தெரிஞ்சிருக்கு, இவங்களுக்கு தெரியலையே. ஓகே ஓகே, நீ கவலைப்படாதீங்க, உங்க ஆதங்கம் புரியுது.
காளேஸ்வரர் கோயில் தான்.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம். நன்றி.